கோவை மண்டலத்தில் அடுத்தடுத்த நாட்களில் 80% பேருந்துகள் ஓடாது என்று அண்ணா தொழிற்சங்க பேரவை மாநில துணை செயலாளர் துரைசாமி அறிவித்துள்ளார். போக்குவரத்து தொழிலாளர்களின் கூட்டுக்குழு சார்பில் கோவை மண்டல செயலாளர் சின்ராஜ் தலைமையில் 300க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது 50% பேருந்துகளே இயக்கப்பட்டதாகவும் அடுத்தடுத்த நாட்களில் 80% பேருந்துகள் இயங்காது எனவும் அவர்கள் தெரிவித்தனர். மேலும் விடியா அரசு செவி சாய்க்கவில்லை என்றால் தொழிலாளர்கள் குடும்பத்தோடு போராட்டத்தில் ஈடுபடுவோம் எனவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.
நிர்வாகம் பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி இருக்கிறார்கள். வண்டிகளை ஓட்டுவதற்கு வேற யாரும் முடியாது, புதிதாக வந்தவர்கள் ஓட்ட முடியாது. இங்கு இருக்கின்றவர்கள் கஷ்டப்பட்டு தான் ஓட்ட வேண்டும். வண்டி அந்த மாதிரி கண்டமான வண்டி. இன்னைக்கு 100%, 80%, 90% பொய். இன்னைக்கு 50% தொழிலாளர்கள் இன்றைக்கு வெளியே இருக்கிறாங்க. அதனால 50% தொழிலாளி கோவை மாவட்டத்தில் நாங்க நிறுத்தி இருக்கிறோம். இன்னைக்கு நாளைக்கு பாத்தீங்கன்னா 60-70 ஆகும். நாளானைக்கு 2 நாள் பாத்தீங்கன்னா 70-80 ஆகும். சர்வதிகாரமாக திராவிட முன்னேற்ற கழகம் அமைச்சர் சிவசங்கர் ஐயா சொல்ற மாதிரி நாங்கெல்லாம் வரமாட்டோம். அதனால நாங்கள் ஜனநாயக முறைப்படி நடப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அரசாங்கம் இங்க இருக்கிற அமைச்சர் எங்களை கூப்பிட்டு நீங்க இருக்கிற தொழிலாளர்கள் நாங்கள் இன்று நாளை பார்ப்போம், இல்லை என்றால் குடும்பத்தோடு இருப்பது தயாரா இருக்கும்.